ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் கார்த்திகை தீபம் Serial Review பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா கல்யாண மண்டபத்தை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து தர்மலிங்கம் ஐயாவும் ஜானகியும் எப்படியாச்சும் கல்யாணத்தை நிறுத்தணுங்கிறதுக்காக தீபா தான்னு நினச்சி ரியா கிட்ட வந்து இந்த கல்யாணம் வேணாமா, உன் அத்தை உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் யார் செத்தா என்ன, அவங்க வாழ்ந்து முடிச்சவங்க, இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும், இதெல்லாம் வேற யார்கிட்டயே சொல்லாதீங்க அப்படின்னு திட்டிடுறாங்க. இதனால ஜானகிக்கு தர்மலிங்கம் ஐயாவுக்கும் சந்தேகம் வருது, நம்ம தீபாவா இப்படிலாம் பேசுறேன்னு. உடனே நம்ம ஜானகி வந்து எங்க தீபா இப்படிலாம் பேசவே மாட்டாளே, இவ்வளோ சுயநலம் பிடிச்சவளா நம்ம தீபா அப்படின்னு ஜானகி கேட்டதும், இல்லை ஜானகி, என் பொண்ணை பற்றி எனக்கு தெரியும், என் பொண்ணு சொக்கத்தங்கம், அவளெல்லாம் உரசி பார்க்கவே தேவையில்லை, இதில் ஏதோ ஒன்று இருக்குது, கண்டிப்பாக இது நம்ம பொண்ணே கிடையாது ஜானகி அப்படிங்கிறது. என்னங்க இது, நம்ம கண்ணு முன்னாடி நம்ம பொண்ணு பேசிட்டு இருக்கா, நீங்கள் என்னன்னா பொண்ணு கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு பயமா இருக்குங்க, ஏதோ தப்பாக நடக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிறதும், பயப்படாத ஜானகி, எல்லாம் நல்லதாக நடக்கும், நம்ம பொண்ணு இப்படி பேசுறான்னா கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும், எல்லாம் அந்த கடவுள் கையில தான் இருக்கு அப்படின்னுட்டு தர்மலிங்கம் ஐயாவும் ஜானகியும் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஆனந்துக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா இப்படி தீபா கல்யாணம் நடக்கிறதால என் அம்மா உயிர் போயிடுமேன்னு. உடனே ஆனந்த் என்ன யோசிக்கிறாங்கன்னா, இல்லை இந்த கல்யாணம் மட்டும் நடக்கவே கூடாது, எப்படித்தான் இருந்தாலும் தீபாவோட கழுத்துல மஞ்சள் கயிறு இருக்கு, கார்த்தி மட்டும் தாலி கட்டாம போனா தீபா ஒன்றும் இந்த வீட்டோட மருமக இல்லாம போமாட்டாளே, எப்படியோ இந்த வீட்டோட மருமகளாவோ கார்த்தி பொண்டாட்டியாவும் இருப்பா, எப்படியாச்சும் நாம இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணுங்கிற மாதிரி தான் ஆனந்த் ஒரு பக்கம் யோசிப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம தீபா வந்து ரவுடிங்க எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு ஆட்டோல தப்பிச்சு ஓடி வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்ம ரியா கிட்ட வந்து புடவையை கொடுத்து மாத்திட்டு வர சொல்லியிருப்பாங்க இல்லையா, அப்படின்னு பார்த்து ரம்யா வந்ததும் ஐயோ என்னால முடியல, ஒவ்வொருத்தங்களா ஒவ்வொன்று பேசிட்டு போறாங்க. ரம்யா இங்க பாரு குயிக்கா ரெடி ஆகு அப்படின்னு ரம்யா ரியா வந்து சொன்னதும் சரி சரி ஆகுறேன், இங்க பாரு நல்லபடியா தீபா வேஷம் போட்டு போ, கண்டிப்பா கார்த்தி உன் கழுத்துல தாலி கட்டுவார் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத நம்ம அபிராமியோட ஃப்ரெண்ட் வந்து பார்த்துடுறாங்க. என் கூட்டு களவாணிங்களா, மாறு வேஷம் போட்டு ஏமாத்த போறீங்களா, உங்களை விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அடிக்கலான்னு போகும்போது ரம்யாவும் ரியாவும் கர்ச்சிப்பை வச்சு மயக்க மடைய வச்சு அவங்கள கட்டிலுக்கு கீழே மறைச்சு வச்சிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா ஐயோ நல்ல வேலை நல்லா பண்ணிட்டோம், இல்லைன்னா அவ்வளோதான் ரெண்டு பேரும் வசமா சிக்கிப்போம், நாம இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்ட திட்டமும் வேஸ்ட் ஆகிருக்கும் அப்படின்னு ரம்யாவும் ரியாவும் டென்ஷன் ஆகிறாங்க. சரி சரி இப்போதைக்கு நான் இங்கே இருக்கிறது உனக்கு பிரச்சனை ஆயிடும், நீ போய் ரெடி ஆயிட்டு வா அப்படின்னு ரியா வந்து சொல்லிட்டு முக்காட்டு போட்டுட்டு அவங்க வந்து தலைமறைவா இருக்காங்க.
இங்கே பார்த்தோம்னா ரம்யா அச்சு அசலா தீபா மாதிரி புடவையெல்லாம் கட்டி அப்படியே தீபா மாதிரி ரெடி ஆகிட்டு வந்துடுறாங்க. பார்க்குறதுக்கு ஒரு சந்தேகம் கூட வரல. சூப்பர் ரம்யா, செம்மையா இருக்கு, இங்கே பாரு, ஆல் the best அப்படின்னு விஷ் பண்ணிட்டு ரியாவும் அங்கேருந்து போனதும் இந்த பக்கம் மைத்லி வந்து மீனாட்சி கிட்ட, மீனாட்சி தீபா தனியாக ரெடி ஆகுவா, இனி டைம் தானே, முகூர்த்தத்துக்கு வேற டைம் ஆச்சு, வாங்க போய் அவளை பார்க்கலாம் அப்படின்னதும் உடனே நம்ம மீனாட்சி வந்து எனக்கு பிடிக்கல, ஒரு மாதிரியா இருக்கு, அவன் வேற எதை சொன்னாலும் எனக்கு காயமா போயிடும் மனசு, நீ வேணும்னா போயிட்டு வா மைத்திலி அப்படின்னது. என்ன மீனாட்சி தீபா மேல கோமா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க மைத்திலி. ஐயோ தீபா என்ன அடிச்சாலும் உதைச்சாலும் கண்டிப்பா தீபா மேல நான் கோவப்படவே மாட்டேன், என் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தீபா எவ்வளோ கஷ்டப்பட்டா தெரியுமா, அவன் மேல நான் எதுக்கு கோவப்படணும், இருந்தாலும் தீபா என்கிட்ட ஒரு மாதிரி பேசுறது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மைத்திலி, மறுபடியும் மனசு காயப்படுற மாதிரி பேசினா அது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடும், யாரு என்ன என்ன சொன்னாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் தீபாவை என் கூட பிறந்த தங்கச்சியாக பார்த்துட்டேன், அவளை எப்படி பேசும்போது என்னால் தாங்க முடியல மைத்திலி, நீங்கள் வேணும்னா போயிட்டு வாங்க அப்படின்னதோ, வேணாம் அவர் தனியவே ரெடி ஆகட்டும், ஏன்னா நானும் போனால் ஏதாச்சும் சொல்லுவா பார்ப்போம், கண்டிப்பாக நம்மளை ஹெல்ப்புக்கு கூப்பிடுவாள், அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னதோ, ஐயோ தீபா பாவங்க, இருங்க மீனாட்சி, நம்ம ஹெல்ப் இல்லாமல் அவர் ரெடி ஆயிடுவாளா என்ன அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா ஐயர் வந்து மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னதும் ஆனந்த் வந்து கடவுளே இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கார்த்தி ரெடி ஆயிட்டு வந்து மணமேடையில உட்காந்துறாங்க. அப்ப நம்ம அபிராமி வந்து என்ன இவளை காணும் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டை வந்து தேடிட்டு இருக்காங்க. அப்ப ஜானகி எல்லார்கிட்டையும் கேட்குறாங்க அவங்க ஃப்ரெண்டை. ஜானகியும் தெரியல சம்மதி, இங்கே எங்கேயோ தான் பார்த்தோம், எங்கன்னு காணும் அப்படின்னதும் அபிராமி ரூம் முழுக்க எல்லா இடமும் தேடிடுறாங்க. எங்க தேடியுமே அவங்க ஃப்ரெண்டை வந்து காணோம். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பொண்ணை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் உடனே மைத்லி மீனாட்சியும் சரி அவளை அழைச்சிட்டு வரலாம் வாங்க அப்படின்னுட்டு போறாங்க. அங்க பார்த்தோம்னா ரம்யா வந்து தீபா மாதிரி ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இது பார்த்ததும் நம்ம மைத்லி மீனாட்சியும் ஆச்சரியப்பட்டு பாக்குறாங்க. ஏன்னா தீபாவோட ஒரு அங்க ஷேப்பு கூட இல்லை, என்னடா இது ஒரு மார்க்கு மார்க்கு தீபா, இது நீயா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம மீனாட்சி. என்ன பார்த்தா எப்படி இருக்கு, நான் என்ன பூதமா என்ன அப்படின்னு ரம்யா வந்து கேட்டதோ, இல்லை தீபா எனக்கு வித்தியாசமா இருக்கு, என்னோட தீபாவுக்கும் இன்னைக்கு இருக்கிற தீபாவுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. ஐயோ இவங்களுக்கு சந்தேகம் வந்தா மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுமோ, ஐயோ என்னக்கா இது இப்படி பேசிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு கல்யாணம் எனக்கு நடக்க போகுதோ, அந்த டென்ஷன் தாக்கா என்னால சரியா இருக்கவும் முடியல, சரியா பேசவும் முடியல அப்படின்னது. சரி சரி தீபா, இந்த கல்யாணத்துல எந்த குழப்பமும் வராது, நீ வா போகலாம் அப்படின்னு நம்ம மீனாட்சி மைத்திலியும் சேர்ந்து ரம்யாவை கூட்டிட்டு வராங்க. அங்கே பார்த்தோன்னா ரம்யா வரதை பார்த்து கார்த்திக் வந்து ஒரு டவுட்டாகவே இருக்குது, என்ன இது தீபா ஒரு மாதிரி இருக்காங்க, இது தீபாவே இல்லாத மாதிரி இருக்கே அப்படின்னு கார்த்திக் வந்து ஒரு பக்கம் குழப்பமா இருக்காங்க. அப்போ ரம்யா வந்து கார்த்தி பக்கத்தில் உட்கார வைக்கிறாங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம தீபா வந்து ரொம்ப வேகமாக ஆட்டோவில் ஏறி வந்துட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரியா என்ன பண்றாங்கன்னா, எப்படியோ ரம்யா கல்யாணம் முடிஞ்சா அது வரைக்கும் போதும், அதுக்கப்புறமா இந்த குடும்பமே அலறி அடிக்கணும், அந்த பக்கம் அந்த தீபா கதையை முடிச்சிடும், ஈஸியா மீனாட்சியை தூக்கிட்டு ஆனந்த் வாழ்க்கையில நாமளும் வந்துட்டோம்னா இந்த வீட்டோட மூத்த மருமக என்கிற அங்கீகாரம் நமக்கு கிடைச்சிடும், அதுக்கப்புறமா எங்க மூணு பேர் ஆட்டம் தான் என்கிற மாதிரி ரியா ஒரு பக்கம் ரொம்ப அசிங்கமா யோசிச்சுட்டு இருக்காங்க. இதே டைம் வந்து நம்ம கார்த்திக் வந்து ஒரு மாதிரி இருக்காங்க. என்ன ஆச்சுங்க, ஏன் அமைதியா இருக்கீங்க அப்படின்னு ரம்யா கேட்டதும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி கார்த்தி ஒரு பக்கம் குழப்பமா இருந்துட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம தீபாவோட தாலியை வந்து எல்லார்கிட்டயுமே ஆசீர்வாதம் வாங்க சொல்றாங்க. அப்ப நம்ம ரம்யா வந்து டைம் ஆச்சு ஐயரே, மந்திரம்லாம் சொன்னது போதும், குயிக்கா தாலி கட்ட சொல்லுங்க அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. ஏன்னா அபிராமி தாலி எடுத்து கொடுத்தா தான் தீபா வந்து கட்டுவன்னு சொல்லிருப்பாங்க. ஸோ பயங்கரமா குழம்பி போய் நின்றுட்டு இருக்காங்க. உடனே ஜானகி, தீபா உன் மனசுல என்னடி நினைச்சிட்டு இருக்க, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், இங்க பாரு, நீ என்ன வேண்டுதல் வச்சு உன் அத்தை தாலி எடுத்து கொடுத்தா தான் உன் புருஷன் கட்டணும்னு, இப்போ என்னன்னா இவ்வளவு அவசரப்பட்டுட்டு இருக்க தீபா, நீ நடந்துக்கிற விதத்தெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ தீபா மாதிரி இருக்கு தோண இல்லடி, ஏண்டி இப்படி பண்ற, என்னடி ஆச்சு அப்படின்னு அந்த இடத்துல வச்சு திட்டிட்டு இருக்காங்க சமந்தி. இப்போ என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சத்தம் போடுறீங்க, அவ ஏதோ ஒரு பதட்டத்திலையும் டென்ஷன்லயும் தான் இப்படி பேசிட்டு இருக்கா, என் மருமகனும் அப்படி மறக்கக்கூடிய ஆள் இல்ல, இப்ப என்ன நான் தானே தாலி எடுத்து கொடுக்கணும், அவ சொன்னா தான் நான் எடுத்து கொடுப்பேனா என்ன, நானே எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னுட்டு அபிராமி என்ன பண்றாங்கன்னா தாலி எடுத்து கார்த்தி கையில கொடுத்ததும் கார்த்தி வந்து கெஸ் பண்ணிடுறாங்க. கண்டிப்பா இது தீபாவா இருக்க முடியாது, தீபா இப்படி மறந்து பேசக்கூடிய ஆளே கிடையாது அப்படின்னு. அப்ப ரம்யா வந்து என்னாச்சுங்க தாலியை கட்டுங்க அப்படின்னதும் கார்த்திகை வந்து பக்கத்துல இருக்கிறது தீபா தானே, வேற என்ன பண்றதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு உடனே தாலி எடுத்து ரம்யா கழுத்துல வந்து கட்டலான்னு போறாங்க. அப்படின்னு பார்த்து சரியா தீபா வந்து தப்பிச்சு ஓடி வந்து என்னங்க நிறுத்துங்க கல்யாணத்தை அப்படின்னதும் எல்லாருமே செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடா இது, தீபா இங்கே இருக்கா அங்கே இருக்கா அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. ரம்யா ஒரு பக்கம் ஐயோ இவ எப்படி தப்பிச்சு வந்தா, ஐயோ வசமா மாட்டிக்க போற அப்படின்னு பயங்கர டென்ஷன் ஆகிறாங்க. என்னங்க இது, என்ன மாதிரி இருக்கா, யாரு இவ, என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, முகூர்த்த நேரம் முடிய போகுதோ, எதுவா இருந்தாலும் தாலி கட்டிட்டு பாக்கலாங்க, கண்டிப்பா இது அந்த ரம்யாவா தான் இருக்கும், நம்ம கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு அவ என்ன மாதிரி வேஷம் போட்டிருக்கா, குயிக்கா தாலியை கட்டுங்க அப்படின்னதும் உடனே நம்ம மீனாட்சி மைதிலி எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. அக்கா என்னக்கா பாத்துட்டு இருக்கீங்க, நான் தான் அக்கா தீபா, அவ தீபாவே கிடையாதுக்கா, இந்த தீபாவும் இந்த ரம்யாவும் ரியாவும் சேர்ந்து என்னை கடத்தி வச்சுட்டு அவங்க என்ன மாதிரி வேஷம் போட்டு என் புருஷன் கையால தாலி வாங்கிட்டு என்னை கொண்டு போடுற ஐடியால இருந்தாங்க, நாங்க தப்பிச்சு ஓடி வந்திருக்க, தயவு பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்துங்கக்கா, நம்புக்கக்கா, நான் தான்க்கா உங்க தீபா அப்படின்னதும் இந்த பக்கம் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. ஏய் என்னடி கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு வேஷம் போடுறே அப்படின்னு அபிராமி வராங்க. அப்ப நம்ம ஜானகி கிட்ட வந்து ஆமா நான் தான் அம்மா உன் புள்ள தீபா, உனக்கு என்ன அடையாளம் தெரியலையா அப்படின்னு தீபா பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரம்யாவும் நான் தான் தீபா அப்படின்னு வேஷம் போடுறாங்க. உடனே நம்ம கார்த்தி வந்து நீ என் தீபாவே கிடையாது, என் தீபா இவ தான் அப்படின்னதும் எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னதும் எங்க மாத்த மோதிரம் அந்த தீபா கையில இருக்கு அப்படின்னு மோதிரத்தை வந்து வச்சு கார்த்தி வந்து கண்டுபிடிப்பாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.